Hello friends, arise, awake and stop not until the goal is reached. இதை சொன்னது சுவாமி விவேகானந்தா. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எழுந்திரு, விழித்திரு, உன்னுடைய இலக்கை அடையும் வரை நிற்காதே, தொடர்ந்து செல் அப்படின்னா. இதே கருத்தை ஒரு ஆங்கில எழுத்தாளரும் தன்னுடைய கவிதையில சொல்றாரு. என்னன்னு பார்க்கலாமா? To strive, to seek, to find, not to yield அப்படிங்கிறார். அதாவது கடினமாக உழை, தேடு, கண்டுபிடி. அதாவது இந்த வாழ்க்கையின் லட்சியத்தை, வாழ்க்கையின் அர்த்தத்தை, வாழ்க்கையில நாம் அடையும் இலக்கை என்ன பண்ண, கண்டுபிடி. அது வரைக்கும் எந்தவித எதிர்ப்பு சக்திக்கும் அடிபணியாதே அப்படிங்கிறார். இதை சொன்னது lordtennyson அப்படிங்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளர். என்ன தெரியுது அப்படின்னா, இலக்கியம் உலக உண்மையை பேசுது, மனிதனுக்கு தேவையானதை பேசுது, மனிதனுக்கு உத்வேகத்தை கொடுக்கிற சில விஷயங்களை பேசுது. அது இந்திய இலக்கியமாகட்டும் அல்லது உலக இலக்கியமாகட்டும் ஆங்கில இலக்கியமாகட்டும் எதுவானாலும் சரி, இலக்கியம் வந்து உலகளாவிய உண்மையை பேசுது இல்லையா? Thank you for வாட்சிங்.